டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு ஆதரவாக செய்யப்படும் பிரச்சாரம். டக்ளஸ் தேவானந்தா அவருடைய செயல்பாடுகள் நேர்மையானவைகளாக இருந்தன. திட்டமிட்டு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதன் பின்னணிக்குள் இருக்கக்கூடிய அரசியல் என்ன, இவைகளை மையப்படுத்தி டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு ஆதரவான ஒரு பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை அரசியல் களத்தில் மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கைதும் அந்த கைதுக்கான பின்னணியில் இருக்கக்கூடிய விடயமும் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட வேண்டியவர் என்கின்ற அழுத்தமான பதிவுகளும் ஒருபுறம் வந்து கொண்டிருந்த அதே வேளையில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை உருவாக்கக்கூடிய ஒரு களம் இப்பொழுது வேகம் கட்டத் தொடங்கி இருக்கின்றன. இதன் அடிப்படையில் இன்னொரு செய்தியும் முதன்மைப்படுகின்றது. அரசாங்கம் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை கைது செய்திருப்பது ஒரு கபட நாடகமாகத்தான் இருக்கின்றது. இன்னும் அதாவது வருகின்ற 9ஆம் தேதி டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வெளிவருவதற்கான ஒரு களமாக அது அமையும் என்ற செய்திகளும் வருகின்றன. உண்மையிலே டக்ளஸ் தேவானந்தா அவர்களை மையப்படுத்தி ஆதரவாக எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளும் அந்த ஆதரவான ஒரு களத்தை உருவாக்குவதற்காக முயலக்கூடிய நிலைமைகளும் எதனை மையப்படுத்தி பயணிக்கின்றது. டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வருகின்ற 9ஆம் தேதி பிணையில் வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட வேண்டும் என்ற நிலைப்பாடு வந்தபொழுது நீதிமன்றம் அதை மறுத்துவிட்டது என்கின்ற செய்தியும் இங்கு உன்னிப்பாக பார்க்க வேண்டியதிருக்கின்றது. இன்றைய அரசியல் களத்தில் இது சார்ந்த தேடலோடு நாம் பயணிக்க இருக்கின்றோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். 2009ஆம் ஆண்டு டக்ளஸ் தேவானந்தா அவர்களால் பெறப்பட்ட ஒரு கைத்துப்பாக்கி ஒரு குற்றவாளியின் கையில் இருந்ததின் அடிப்படையில் அந்த கைத்துப்பாக்கியை டக்ளஸ் தேவானந்தா அவர்கள்தான் அவனிடம் கொடுத்திருந்தார் என்றும் அந்த கைத்துப்பாக்கியை வைத்து பலருடைய உயிர்கள் பறிக்கப்பட்டது என்கின்ற செய்திகளும் பரவலாக பேசப்பட்டது. எனவே அந்த குற்றவாளி கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களிடம் விசாரணை என்கின்ற ஒரு கணக்கீட்டில் அவர் அழைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் நாம் அறிந்திருக்கின்றோம். டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட வேண்டியவர், தமிழ் இனத்திற்கு பெரும் துரோகத்தை செய்துவிட்டார், தமிழ் மக்களை காட்டிக் கொடுக்கக்கூடிய ஒட்டுக்குழுக்களின் தலைவராக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் திகழ்ந்தார், எனவே அவர் கைது செய்யப்பட வேண்டியவர்தான் என்கின்ற ஒரு அழுத்தமான பதிவு பலர் மனங்களில் எழும்பிக் கொண்டு இருந்தன.
டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு கொடுக்கக்கூடிய இன்ப அதிர்ச்சியாக இந்த அரசு செய்திருக்கிறது என்கின்ற விமர்சனங்கள் ஒருபுறம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கைதை ஏற்றிருக்கக்கூடிய மக்கள் ஒருபுறம் இருக்கிறார்கள். ஆனால் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தேர்தல் களத்தில் நின்றபோதும் அல்லது அந்த அரசியல் சார்ந்த களத்தில் அவர் பயணித்த பொழுது அவருக்கு 6 லட்சம் தமிழர்களில் 60,000 பேர் வாக்களித்திருந்தார்கள் என்பது டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு தமிழ் மக்கள் மத்தியிலே இருந்த செல்வாக்கை காட்டுகிறது என்று ஒரு சாரார் சொல்லக்கூடிய செய்திகளும் இருக்கின்றன. ஆனால் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களை அனுசரித்து போகக்கூடிய களங்களை பெரும்பாலான அந்த பகுதியை சார்ந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களை வைத்து ஒரு லாபம் அடைய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணித்த பல தமிழர்கள் எடுத்தார்கள் என்கின்ற ஒரு பதிவும் எடுத்து வைக்கப்படுகின்றது. தற்பொழுது டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கைது செய்யப்பட்ட பின்பு, ஆம், அவர் குற்றவாளிதான், அவர் கைது சரிதான் என்று பலர் சொல்கிறார்கள். ஆனால் இதற்கு முன்பு யாரும் அப்படி பேசவில்லை என்கின்ற விமர்சனங்கள் எல்லாம் ஒரு புறம் இருக்கின்றன. ஆனால் அவர் அமைச்சரவையில் இருந்த காரணத்தினால் அவரை எதிர்த்து எந்த கருத்துகளும் பதிவிடப்பட முடியவில்லை என்கின்ற ஒரு கருத்து தான் பரவலாக பேசப்படுகின்றது. இந்த சூழலில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை உருவாக்குவதற்கு ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியை நாம் பார்க்க முடிகின்றது. அந்த பிரச்சாரத்தின் கருப்பொருள் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இதுவரை செய்தது தமிழர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நல்லதைத்தான் அவர் செய்திருக்கிறார். அவர் தான் எடுத்த அந்த கருத்தியலில் கடைசி வரை அவர் சரியாகத்தான் இருந்தார். அதாவது இரு பேரும் படையை சார்ந்தவர்களும் இயக்கத்தை சார்ந்தவர்களும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாக்குதலினால் மக்களுக்கு எந்தவிதமான விடிவும் கிடைக்கப் போவதில்லை. எனவே மத்திய அரசின் கூட்டாட்சி முறைமையில் மத்திய அரசால் ஒதுக்கப்படுகின்ற மாகாணத்தை மையப்படுத்தி பெறப்படுகின்ற சலுகைகள் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடியவைகள் தான் நமக்கானவைகளாக இருக்கும் என்கின்ற விடயத்தில் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மிக தெளிவாக இருந்தார். இன்று டக்ளஸ் தேவானந்தா அந்த விடயத்தில் அதே கோணத்தில் தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று பல அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் இந்த மாகாண தேர்தலை மையப்படுத்திய களத்தை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் அதாவது எங்களுக்கு தனியான ஒரு சமஷ்டி உரிமை வேண்டும் என்று கேட்டவர்கள் கூட இந்த மாகாண உரிமையில் அவர்களும் தேர்தல் களத்தில் நிற்பதற்கான களத்தை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் டக்ளஸ் தேவானந்தா எடுத்து வைத்த கருத்து சரியான கருத்து என்பதுதானே நாம் அறிய வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கின்றது.
இது இப்பொழுது பலருக்கு கசப்பாக இருக்கலாம். ஆனால் 30 ஆண்டுகாலமாக இந்த மக்களை மையப்படுத்தி மக்களுடைய கருத்தியலை உள்வாங்கிக் கொண்டு இந்த மக்களுக்கான விடிவு இது என்று அந்த கோணத்தில் பயணித்ததில் டக்ளஸ் தேவானந்தாவுடைய அந்த தொலைநோக்கு சிந்தனை தான் மிக தெளிவாக இருந்திருக்கிறது. தற்பொழுது டக்ளஸ் தேவானந்தா அவர்களால் உபயோகப்படுத்தப்பட்ட ஒரு ஆயுதத்தை மையப்படுத்தி அரசு அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்று அதாவது மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள் ஒன்றை சிந்திக்க வேண்டியது இருக்கிறது. டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அவருடைய கையிலிருந்து அந்த ஆயுதம் களவாடப்பட்டிருக்கலாம், அல்லது இராணுவத்திடம் ஒப்படைத்த இடத்தில் இராணுவம் அந்த ஆயுதத்தை கொண்டு போய் விற்றிருக்கலாம், அல்லது அந்த ஆயுதம் இராணுவத்திடமிருந்து களவாடப்பட்டிருக்கலாம். இந்த கோணத்திலெல்லாம் பார்க்காமல் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீது குறை சொல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் திட்டமிட்டு பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள் எதை காட்டுகிறது என்று தெரியவில்லை. கர்மாவின் அந்த பலன்தான் இப்பொழுது டக்ளஸ் தேவானந்தா அவருக்கு தண்டனை கிடைத்திருக்கிறது என்று சொல்லக்கூடியவரிடம் ஒரு கேள்வியை கேட்கிறோம். அந்த கர்மா தான் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை 13 முறை அழிப்பதற்கான முயற்சி எடுத்தவர்களை இந்த மண்ணிலிருந்து இல்லாமல் ஆக்கியிருக்கிறது. அப்படி என்றால் யாருக்கு கர்மா வேலை செய்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ரீதியில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு ஆதரவான களத்தோடு இதுபோன்ற ஒரு கருத்தியல் மக்கள் மன்றத்திலே எடுத்து வைக்கப்படுகின்றது. இது ஒரு அதிர்ச்சியான செய்தியாக பார்க்கலாமா அல்லது இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கலாமா என்கின்ற விடயத்தில் பல கேள்விகள் இருக்கின்றன. ஆனால் பெரும்பாலான மக்களை பொறுத்த மட்டில் ஒரு ஒட்டுக்குழுவின் தலைவராகத்தான் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் செயல்பட்டார். இப்பொழுது அவரை மகாத்மாவாக காட்டுவதற்கு ஒரு சிலர் இதுபோன்ற முயற்சிகளை எடுக்கலாம் என்று அந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு ஆதரவாக வந்த கருத்திற்கு எதிர்ப்புகளை மக்கள் பதிவிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். தற்பொழுது உள்ள சூழலில் வருகின்ற 9ஆம் தேதி டக்ளஸ் தேவானந்தா பிணையில் வெளிவர வேண்டும் என்பதை மையப்படுத்தி அதற்கான ஒரு நிலைப்பாட்டை அவர்களுடைய ஆதரவாளர்கள் எடுக்கிறார்கள் என்பது போல ஒரு சூழல் சொல்லப்படுகின்ற அதே வேளையில் டக்ளஸ் தேவானந்தா இந்த மண்ணிற்காக உழைத்தவர், இந்த மக்களுக்காக உழைத்தவர், இந்த மக்களுக்காக இரவு பகல் பாராது உழைத்தார் என்பதை முன்னிலைப்படுத்துவதற்கு சிலர் திட்டமிட்டு இதுபோன்ற தகவல்களை முன்னிலைப்படுத்துகிறார்கள் என்கின்ற ஒரு சொல்லாடலும் இப்பொழுது இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் மக்கள் மனதில் இருக்கக்கூடிய விடயம், டக்ளஸ் தேவானந்தா தமிழ் மக்களுக்காக செய்தார் என்பதை விட தமிழ் மக்களை ஒரு அழிப்பதற்கான களங்களில் ஒட்டுக்குழுக்களாகவும் அரசுக்கு ஒத்தூதுகளாகவும் இருந்து அவர் செயல்பட்டிருக்கிறார் என்கின்றதுதான் நிஜம் என்று மக்கள் கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். உண்மை நிலை என்ன என்பதை வருகின்ற 9ஆம் தேதி தான் நாம் அறிய முடியும்.
காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்க இருக்கிறேன். நன்றியுடன் இன்பா.